ஹாய் மக்களே, அம்மாஸ் இன்ஃபோலேருந்து சுலோச்சனா அம்மா பேசுகிறேன். இப்போது நோய் தீர புஜங்கம் படிங்க என்பது பற்றி கூறப்போகிறேன். ஆதிசங்கரரின் அறிவாற்றலைக் கண்டு பொறாமைப்பற்ற அபிநவ குப்தர் என்ற புலவர் ஏவல் செய்ததின் விளைவாக காசநோயால் அவதிப்பட்டார். ஆதிசங்கரரின் நோயால் அவதிப்பட்ட ஆதிசங்கரரின் கனவில் தோன்றிய சிவபெருமான் திருச்செந்தூருக்கு சென்று செந்தில் வேலவனை பூஜிக்கும்படி அருளினார். அதனால் ஆதிசங்கரர் திருச்செந்தூருக்கு சென்றார். அப்போது முருகன் ஆதிசேஷன் பூஜை செய்து கொண்டிருந்தார். அதனால் ஆதிசங்கரர் பாம்பு என்னும் பொருள்படியுமாக பொருள்படும்படியாக சுப்பிரமணிய புஜங்கம் என்னும் வடமொழி சோஸ்திரத்தை வடமொழி சோஸ்திரத்தை முப்பத்தி மூணு செயல்களாக கொண்டு பாடியார் பாடித்தார். இந்த வடமொழி சோஸ்திரத்துக்கு புஜங்கம் என்றால் ஒரு இது ஒரு பாவகையும் ஆகும். இந்த பாவினத்தின்படி இந்த பாவினத்தின்படி கவிதை சொற்களும் சந்தமும் பாம்பு போல் வளைந்து வளைந்து செல்லும்படியாக அமைந்திருக்கும். இதில் இந்த புஜங்கத்தை படிக்கும்போது நமக்கு இவருடைய பன்னீர் உன் பன்னீர் இலை விபூதியை பூசிய மாத்திரத்திலேயே ஒரு நோய் குணமாகும் என்று ஆதிசங்கரர் குறிப்பிடுகிறார். அதனால் நாமும் சுப்பிரமணிய புஜங்கத்தை பாடி உடல் நோய் தீர்ந்து பூரண ஆரோக்கியம் பெற்று மகிழ்வோம். இதற் இதனால் இந்த சுப்பிரமணிய புஜங்கத்தை பாடி நோய் நோய் தீர வேண்டிக் கொள்ளலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தேன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.